அந்த செக்யூரிட்டி இருந்த இடத்துல என்ன வச்சு இமேஜின் பண்ணி பார்த்துருக்க. அப்படி பார்த்தா எனக்கு அந்த செக்யூரிட்டி ட்ரெஸ் டைட்டா இருக்கும், செட் ஆகாது. என்ன
அப்பா
கவலைப்படாதம்மா, அதெல்லாம் ஒரு நாளும் இந்த வீட்டில் நடக்காது. நீ தைரியமா இரு. உங்க அண்ணன் ரெண்டு பேரும் ஷார்ட் டெம்பரா இருப்பாங்க, அடிக்கடி கோவப்படுவாங்க. அதுக்காக சொத்தை புடுங்கிக்கிட்டு பெத்த அப்பனை விரட்டி விடக்கூடிய குணம் கிடையாதும்மா. ஏமா கங்கா, வைஷு சொன்னதெல்லாம் கேட்டல்ல, என்னோட பசங்க என்ன அந்த நிலைமையிலே விட்டுருவாங்க? நான் வாய் நிறைய கங்கான்னு கூப்பிட்டாலும் அவ சந்திரமுகியாத்தான் இருப்பேன்றா. என்ன பண்றது? என்ன பார்த்தா இங்க நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? முதல்ல அந்த வவுச்சர் வாங்குற வழியை பாரு, கிளம்பு.
ஓகேண்ணா, நான் வரேன்.
ஆ, என்னம்மா நீ என்னோட மருமக மாதிரி என்ன முறைச்சிக்கிட்டே இருக்க?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வைஷு ஏடிஎம்ல இருந்து உங்களை நினைச்சு டென்ஷனா இருந்தா, இங்க வந்து நடந்ததெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம சைலண்ட் ஆயிட்டேன்.
இவ சின்ன பொண்ணுமா, அதான் பயந்துட்டா.
சரிங்க சார், நான் வரேன் வைஷு.
ம்
வரேன் சார்.
ரைட்டுமா. இத பாரு, உன் கவலை முழுக்க படிக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். இந்த மாதிரி வேண்டாத கற்பனையெல்லாம் பண்ணிக்க கூடாது, மனசை குழப்பிக்காத. ஓகேயா?
ம் சரிப்பா.
வா வாமா.
திவ்யா, திவ்யா சாப்பிடவா? எங்க நீங்களும் வாங்க. ஏய் வாடின்னு சொல்றேன்ல, நீ வந்தாதான் உன் அப்பா வருவாரு.
எனக்கு பசிக்கல அப்பா, நீங்க போய் சாப்பிடுங்க.
என்ன பசிக்கல? நீ சாப்பிடாம இருந்தா என்ன பிரயோஜனம்? அவன் டன் கணக்குல பொய் சொல்லிட்டு போயிருக்கான், இன்னும் அவனை நம்பிட்டு இருக்கியா?
மா சும்மா இருமா.
என்னடி என் மேல எரிஞ்சு விழுந்துட்டு இருக்க? ஒரு ஃப்ராடுக்கார பையனை லவ் பண்ணிக்கிட்டு அவனை கொண்டு வந்து வீட்டுல உட்கார வச்சுக்கிட்டு அவன் எவ்வளவு தைரியமா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். நல்ல வேலை உங்க அப்பா எவ்வளவு கவனமா விசாரிச்சு எல்லாத்தையும் புட்டு புட்டு வாங்கியிருக்காரு. இத்தனை நாள் நீயும் பழகினியே, கண்டுபிடிக்க முடிஞ்சதா உன்னால? இது ஒரு விஷயம் பத்தாது அவனை தூக்கி போடுறதுக்கு. அவனை தலை முழுகிறத விட்டுட்டு என்னமோ பெரிய இவ மாதிரி, அந்த காலத்து காதல் மாதிரி இப்ப என்ன லவ் பண்ண உடனே கல்யாணம் பண்ணுமா?
அதான் இந்த காலத்துல எல்லாம் ஒண்ணு வச்சிருக்கீங்களா, பிரேக்கப். அவனை அந்த மாதிரி பிரேக்கப் பண்ணிட்டு போயே.
நாச்சி, உன் வசதிக்கு ஏத்த மாதிரி பேசாத.
நான் ஏன் வசதிக்காக பேசலங்க, இப்ப இருக்கிற வசதிக்காக தான் பேசுறேன். இப்ப என்ன பண்ண போறீங்க? அந்த திருட்டு பையனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்களா?
எதுவா இருந்தாலும் அவளோட டிசிஷன், நீ எதுவும் பண்ணாத.
இப்ப எனக்கு பசிக்கல. இப்ப என்ன பண்ண சொல்றீங்க? சாப்பிடணும் அவ்வளவுதானே? நான் சாப்பிடுறேன். போதுமா? போதுமா?
ஏய் ஏய், என்னங்க இவ பத்திரகாளி மாதிரி ஆடுறா? இவ லவ் பண்ற பையன் தப்பானவன், அந்த திருட்டு பையல செலக்ட் பண்ணிட்டு ஏன் தலையை உருட்டிட்டு இருக்கா?
நம்பி லவ் பண்ணிருக்கா.
அதாங்க, இத சொல்லி அவனை கட் பண்ற வழியை பார்க்கணும்.
கட் பண்றத நீயும் நானும் பண்ண முடியாது, அவ தான் பண்ணணும். அந்த பையன் சொன்ன மாதிரி காஃபி ஷாப் ஆரம்பிக்கிறானா இல்லையான்னு பார்ப்போம். இது எல்லாத்தையும் தாண்டி அவன் வேணும்னாலும் சரி வேண்டானாலும் சரி, அது திவ்யாவோட முடிவு தான். இதுல நீயும் நானும் எதுவும் பண்ண முடியாது. நீ எவ்வளவு பிடிவாதக்காரியோ அதுல பாதி அவ இருக்க மாட்டாளா? சும்மா அவளை டார்ச்சர் பண்ணாத.
எங்க
அப்பா வைஷு இருக்காளே, சும்மா சொல்லக்கூடாது. சினிமாலயோ சீரியல்லையோ ஆக்ட் பண்ண போனா பெரிய ஆளா வருவா.
என்னாச்சு அண்ணி, ஏன் திடீர்னு இப்படி பேசுறீங்க?
இன்னைக்கு மாமா கிட்ட நடிச்சா பாரு ஒரு நடிப்பு, ஐயோ நீங்க ரெண்டு பேரும் அதை பாத்துருக்கணுமே. ஒரு ஏடிஎம் வாசல்ல வயசான செக்யூரிட்டிய பார்த்தாளாம். அந்த ஆளு அவரோட சொத்தையெல்லாம் பசங்களுக்கு எழுதி வச்சுட்டாராம். சொத்தை எழுதி வாங்கிக்கிட்டு அந்த ஆளோட பசங்க அவரை கவனிக்காம விட்டுட்டாங்களாம். நீங்க ரெண்டு பேரும் மாமாவ அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருவீங்களாம். இத உங்க தங்கச்சி உங்க அப்பா கிட்ட எப்படி பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சா தெரியுமா? இப்போ நான் தான் வைஷு. கிளாஸுக்கு போயிட்டு ஆட்டோல வந்து இறங்குறேன். மாமா இங்க நின்னு செடிக்கு தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு. இப்ப நானு, அதாவது வைஷு, ஆட்டோவை விட்டு இறங்கி வேகமா ஓடி வந்து இங்க இருந்து அப்பா மாமாவை இறுக்கி கட்டி பிடிச்சுக்கிட்டா. மாமா பதறி என்ன ஆச்சுமான்னு கேக்குறாரு. அதுக்கு வைஷு, நான் உன்னை கேப்பேன்பா, நீங்க மறுக்காம செய்யணும். இது வரைக்கும் நான் கேட்டு நீங்க எதுவுமே மறுக்கல. அதே மாதிரி இப்பவும் நான் கேக்குறத நீங்க மறுக்காம செய்யணும்.
அந்த செக்யூரிட்டி பண்ண தப்ப நீங்க ஒரு நாளும் செஞ்சிடக்கூடாதுப்பா. வீட்டை அண்ணனுங்க பேருக்கு எழுதி வச்சிடக்கூடாதுப்பா. உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை. என்ன பர்ஃபார்மன்ஸ் தெரியுமா? ஆனாலும் உங்க தங்கச்சி அளவுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் சாமர்த்தியம் இல்ல. உங்க அப்பாவும் மக நடிப்புக்கு அப்படியே உச்சி குளிர்ந்து போயிட்டாரு. அப்படியே எமோஷன் ஆயிட்டாரு. யோசிச்சு பார்த்தா அவளை பார்த்து நாம கத்துக்கணும். அவ பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் தலைகீழ நின்னு தண்ணியே குடிச்சாலும் உங்க பிரச்சனைய சொன்னாலும் மாமா இந்த வீட்டை விக்க ஒத்துக்கவே மாட்டாரு. இதே நாளைக்கு வைஷுக்காக ஒரு பெரிய செலவுனா கூட அடுத்த நிமிஷம் இந்த வீட்டை வித்துருவாரு. அந்த மாதிரி உங்க தங்கச்சி உங்க அப்பா மண்டைய கழுவி வச்சிருக்கா.
ஏ, சும்மா வளராத. அப்பா மேல வைஷுக்கு அவ்வளவு பிரியம் தெரியுமா?
அப்போ நாம என்ன அப்பா வெறுத்து ஒதுக்குறோமா?
நல்லா சொல்ல அருளு. உங்க அண்ணனுக்கு நல்லது கெட்டது தானாவும் தெரியாது, சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாரு. இது ஏன் தெரியுமா? நாம அந்த செக்யூரிட்டிய பாத்திருந்தா அத அதோட மறந்திருப்போம். ஆனா வைஷு அத கரெக்டா மாமாவோட முடிச்சு போட்டு அந்த செக்யூரிட்டி மாதிரியே உங்களை பார்த்தேன், மனசு தாங்கலன்னு போட்டா பாரு ஒரு போடு. ஐயோ சாமி, அது நம்மளுக்கெல்லாம் சுட்டு போட்டா கூட வராது.
ஏ, அதை விடு. ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், அப்பா நம்ம தேவைக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாருன்னு தான் ஒண்ணுக்கு நூறு தடவை யோசிச்சு இந்த டெத் சர்டிபிகேட்டுக்கே நான் வந்து ஒத்துக்கிட்டேன். நம்ம பிளான் பண்ணது எல்லாம் கரெக்டா முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படியும் அப்பா கண்டிப்பா தெரிஞ்சிரும். நிச்சயம் கோவப்படுவாரு, என்ன வேணாலும் பேசுவாரு, அடிக்க கூட செய்வாரு. ஆனாலும் சரி, கடைசி காலம் வரைக்கும் அவரை நல்லபடியா நம்ம தான் வச்சு பாத்துக்கணும்.
டேய், ஓவரா சீன் போடாதடா. நாம என்ன அப்பா அடிச்சு விரட்ட போறோம் நான் சொன்னோம்?
டேய் இல்லடா.
போ, போய் தூங்குற வழியை பாரு. நீ மட்டும் இல்ல, நாங்களும் நல்லா பார்த்துப்போம்.
என்ன மாப்பிள்ள நீங்க கொடுங்க மாப்பிள்ள. அட கொடுங்கன்னு சொல்றேன்ல. ஐயா மன்னிச்சிருங்க.
ஐயோ, நாலு மணியா? ஐயோ, விடிகால கனவு கண்டா பலிக்குன்னு சொல்லுவாங்களே. அப்பா இப்ப எப்படி இருக்காருன்னு தெரியலையே. சரி, போய் பார்த்துட்டே வந்துருவோம். ச்சே, அப்பாவுக்கு நம்ம டெத் சர்டிபிகேட் வாங்கணும்னு நினைக்கிறதுனாலதான் அப்பா இறந்துட்ட மாதிரி கனவு வந்துச்சோ. பெத்த அப்பா உயிரோடு இருக்கும்போதே டெத் சர்டிபிகேட் வாங்க போறோம். நம்ம என்ன மனுஷன்?
ஏங்க, என்னங்க இது? இந்த நேரத்துல இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏங்க, ஏன் தயங்குறீங்க? என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அது வந்து ஒரு கெட்ட கனவு.
கெட்ட கனவா? என்னங்க சொல்றீங்க?
அப்பா இறந்து போன மாதிரி கனவு கண்டேன். இல்லடி, விடிய காலில் கனவு கண்டா பலிக்குன்னு வேற சொல்லுவாங்க. அதான் மனசு கேட்காம அப்பாவை போய் பார்த்துட்டு வந்தேன்.
என்ன அப்பா சென்டிமெண்டா? நீங்க மட்டும் நல்லவரு, நாங்கெல்லாம் கெட்டவங்க.
இல்ல கங்கா, எனக்கு என்னமோ நல்லா இருக்கிற அப்பாவுக்கு டெத் சர்டிபிகேட் ரெடி பண்றது ஒரு மாதிரி மனசுக்கு சங்கடமா இருக்கு.
சொல்லுங்க. அப்படியா? சரி வாங்க.
எங்க?
ம், போய் உங்க அப்பா கால்ல விழுந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லி மன்னிப்பு கேளுங்க. உங்க அப்பா தீர்காயுசா ஆயிரம் வருஷம் இந்த வீட்டை கட்டிட்டு ஓஹோன்னு வாழட்டும். பின்ன என்னங்க நீங்க ரொம்ப தான் ஃபீல் பண்றீங்க? ஊர் உலகத்துல சொத்துக்காக சாப்பாட்டுல விஷத்தை வைக்கிறாங்க. நாம அப்படி ஒரு பாவத்தையா செய்யறோம்?
இது கூட எதுக்கு பண்றோம்? மாமா மட்டும் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டை வித்து பணத்தை கொடுத்திருந்தா நீங்க சொந்தமா சர்வீஸ் சென்டர் ஆரம்பிச்சு ஓனர் ஆகி நிம்மதியா இருந்திருக்கலாம். அவர் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இல்ல இருக்காரு, அதனாலதானே இப்படியெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் கங்கா, எனக்கு புரியாம இல்ல. இருந்தாலும் அபசகனமா கனவு வந்தது எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க, நெருப்புன்னு சொன்னா வாய் ஒண்ணு வெந்துராது, அப்படிதான் இதுவும். சும்மா மனசை போட்டு குழப்பிக்கிட்டு எல்லாத்தையும் கெடுத்துறாதீங்க. போய் தூங்குங்க.
என்ன இவன் நம்மள புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு போறா?
பாட்டி, ம், என்ன டிஃபன் கூட ரெடி பண்ணல? எங்க போயிட்டாங்க? பாட்டி, பாட்டி,
அப்பப்பா அப்பப்பா இந்த வரண்டி.
ஆ, எங்க பாட்டி போயிருந்த?
ம்,
என்ன இப்பதான் மாவு வாங்கிட்டு வரியா? இனிமே நீ தோசையை சுட்ட நான் எப்ப சாப்பிட்டு போறது?
உடம்பு கொஞ்சம் அசதியா இருந்துச்சுடி, அதான் தூங்கிட்டேன்.
உடம்புக்கு முடியலன்னா சொல்ல வேண்டியதானே. நீ ஒன்னும் டிஃபன் ரெடி பண்ண வேண்டாம். நான் சக்தி என்ன ஹோட்டல்ல சாப்பிட்டு உனக்கும் பார்சல் கொண்டு வரேன்.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டி, அஞ்சே நிமிஷம் தோசை சுட்டு சட்னி வச்சிடுறேன். ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டு போடி இரு.
பாட்டி பாட்டி இரு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். எனக்கு வேற டைம் ஆயிடுச்சு. வைஷுவை நான் தான் கிளாஸுக்கு கூட்டிட்டு போகணும், அதை மறந்துட்டியா?
ஏண்டி, அந்த சுந்தரம் பொண்ணுக்காக நீயே வெறும் வயித்தோட போகணுமா? எனக்கு மனசே கேட்கலடி. ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா போனா குடி ஒண்ணும் முழுகி போயிடாது.
ஐயோ பாட்டி, இது படிப்பு விஷயம், டைமுக்கு போகணும். என்ன நம்பிதானே அந்த சுந்தரம் இந்த வேலையை ஒப்படைச்சிருக்காரு.
ஏண்டி, அந்த சுந்தரம் உங்க அப்பாவுக்கு பண்ண துரோகத்தை நீ மறந்துட்டியா?
மறக்கல பாட்டி, ஆனா அந்த ஆளு பண்ண துரோகத்துக்கு மகளுக்கு தண்டனை கொடுக்கணுமா? என்ன பாட்டி நியாயம்?
இத பாரு, உன்னோட பேசிட்டு இருந்த நேரத்துல தோசை சுட்டு சட்னி அரைச்சிருந்திருப்பேன்.
ம், நான் போற வழியிலே சாப்பிட்டுக்கிறேன். ம் ம் இந்தா வாடகை பணம், ஹவுஸ் ஓனர் வந்தா கொடுத்துரு. நான் கிளம்புறேன்.
ஆ, பத்திரமா போயிட்டு வா.
ம் ம்.
ஒத்த ஆளுக்கு என்ன சட்னி சாம்பார் வைக்கிறதுனே தெரியல. இருந்து சாப்பிட்டு போயிருக்கலாம். கடமை உணர்ச்சி உடனே கிளம்பி போயிட்டா.
மீனாட்சி, மீனாட்சி,
வாங்க ஹவுஸ் ஓனரே.
என்னம்மா மீனாட்சி இல்லையா?
ஐயோ, வெளியில ஆட்டோ இல்லைன்னா அவ வீட்டுல இல்லைன்னு தானே அர்த்தம்.
சரிம்மா, இன்னைக்கு தேதி அஞ்சாச்சே. மீனாட்சி வாடகை கொடுத்துட்டு போயிருக்கா?
ஆ, கொடுத்துட்டு போயிருக்கா.
இந்தாங்க ஐயா.
ஆ, சரியா இருக்குமா?
ம்,
அடுத்த மாசத்துல இருந்து ஏழாயிரம் வாடகை மீனாட்சிட்ட சொல்லிடுங்க.
என்னது ஏழாயிரமா? இதெல்லாம் ரொம்ப அநியாயங்க. வாடகை ஏத்துறதா இருந்தா ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஏத்துவாங்க. நீங்க ஒரேடியா ரெண்டாயிரம் ஏத்துனா எப்படி?
வெளியில போயிட்டு விசாரிச்சு பாருங்கம்மா, இந்த மாதிரி வீட்டுக்கு எவ்வளவு வாடகை கொடுக்கறாங்கன்னு. சொலையா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. நான் உங்க மேலையும் உங்க பேத்தி மேலையும் பரிதாபப்பட்டு இது நாள் வரைக்கும் வெறும் அஞ்சாயிரம் தான் வாங்கிட்டு இருக்கேன்.
நீங்க எங்க மேல பரிதாபம்லாம் பட வேண்டாம். ரெண்டாயிரம் ரூபாய்லாம் சேர்த்து கொடுக்க முடியாது. வேணும்னா ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுக்கறோம்.
மா, நான் உங்ககிட்ட இந்த பிச்சையை கேக்குறேன், வாடகை கேக்குறேன். ரெண்டாயிரம் சேர்த்து கொடுக்கறதா தான் இருங்க, இல்லைன்னா வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்குமா. எனக்கு பத்தாயிரம் கொடுக்கறதுக்கு ஆளு ரெடியா இருக்கு.
அவ்வளவுதானே, நாங்க காலி பண்ணிக்கிறோம்.
அடுத்த மாசமே காலி பண்ணுங்க.
காலி பண்றோம்னா பண்றோம், போங்க. அடுத்த மாசமே காலி பண்ணணுமா? எப்படி மிரட்டிட்டு போறான் பாரு. மீனாட்சி வரட்டும், இருக்கு இவனுக்கு.
என்ன வைஷு, இன்னுமா ரெடி ஆகல நீ?
ம் அப்பா, நீங்க தானே சொல்லிருக்கீங்க ஈர தலையோட இருக்காத, முடிய நல்லா காய வைன்னு, அதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன சொன்ன? ஆ, இந்த வீட்டுல நான் சொல்றத ஃபாலோ பண்ற ஒரே ஆள் நீதான். அதே போல உங்க அண்ணன் சொல்றத நீ ஃபாலோ பண்ணிடாத.
அப்பா
ஆ, சாப்பிடுமா, டைம் ஆச்சு பாரு, வா
ம் சரி.
ஷோ, பாட்டியால லேட் ஆயிடுச்சே. வைஷு, வைஷு, sorry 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 sorry
ம் வாங்க madam. அப்பா
போட்டுக்க.
late ஆயிடுச்சு.
போதும்பா போதும்பா.
பரவாயில்லம்மா, சாப்பிடுமா.
ஏய், நீனும் சாப்பிட்டே முடிக்கலையா? கிளாஸுக்கு டைம் ஆயிடுச்சு, வா.
கிளாஸுக்கு டைம் ஆச்சா, நீ கிளம்பு.
இன்னைக்கு கிளாஸே இல்லையே.
கிளாஸ் இல்லையா? என்னங்க இது?
கிளாஸே இல்லையா? என்ன வைஷு, நீ முன்னாடியே சொல்லிருக்க கூடாதா? நான் கிளாஸுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சாப்பிட கூட இல்லாம அடிச்சு புடிச்சு ஓடி வந்தேன்.
ஆ அச்சச்சோ, சாரி மேடம்.
வைஷு பாரு, மீனாட்சி எவ்வளவு டென்ஷனா இருக்கா. சாரி மீனாட்சி.
ஐயோ சார், இருக்கட்டும், நீங்க எதுக்காக சாரி சொல்றீங்க?
இல்லம்மா, நீ கூட சாப்பிடாதான் வந்திருக்க. முதல்ல உட்காரு, அட்டகாசமா ஒரு நெய் ரோஸ்ட் போட்டு தரேன். நான் நெய் ரோஸ்ட் ரொம்ப நல்லா பண்ணுவேன்.
ஐயோ வேணாம் வேணாம் சார்.
நான் நிஜமாவே நல்லா போடுவேன், நம்புமா? ஏய் சொல்லுமா, சொல்லு.
ஆமா மேடம், எங்க அப்பா நிஜமாவே நல்லா தோசை சுடுவாரு. நீங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
சரியா சொன்ன. ஆமா, உனக்காக நான் பேப்பர் ரோஸ்ட் போட்டு வரேன். ஆனா இலவச இணைப்பு கிடையாது. உட்கார்.
எங்க அப்பா எப்பவுமே இப்படிதான். நீங்க உட்காருங்க, சாப்பிடலாம்.
ம்.
பேப்பர் ரோஸ்ட், தலைப்புச் செய்திகளை தேடக்கூடாது. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லணும். நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ம். இவ எப்படி இங்க உட்கார்ந்திருக்கா? என்ன மாமா ஆட்டோக்காரங்கள போய்?
கங்கா, இது ரொம்ப தப்பு. வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
நான் எதுவும் தப்பா சொல்லலையே மாமா. ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு நீங்க தோசை சுட்டு போடணுமா?
போரும், நான் ஏற்கனவே தோசை சுட்டுட்டேன், நீயும் சுட வேணாம். கங்கா, உனக்கு ஞாபகம் இருக்கா? உன்னை இதே இடத்துல உட்கார வச்சு எத்தனை தடவை நான் தோசை சுட்டு கொடுத்துருக்கேன், மறந்து போச்சா?
அப்போ நானும் இவங்கள ஒன்னா?
உண்மையை சொன்னா உன்னை விட என்னை விட நம்ம மீனாட்சி நூறு மடங்கு பெட்டர். நான் தெரியாம தான் கேட்கறேன், ஆட்டோ ஓட்டுறதுன்னு அவ்வளோ கேவலமான தொழிலா? அது எவ்வளோ சவாலான தொழில் தெரியுமா? ஒரு வயசு பொண்ணு ஆட்டோ ஓட்டுறான்னா அதை அப்ரிஷியேட் பண்ணணும். ஃப்ளைட்டு, மெட்ரோ ட்ரெயின் ஓட்டுறவங்க மட்டும்தான் சாதனை பெண்கள் கிடையாது. இதோ இந்த மீனாட்சியும் சாதனை பெண் தான். செய்யும் தொழிலே தெய்வம்னு செய்யற தொழிலை நேர்மையா செஞ்சுக்கிட்டு இருக்கா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, உனக்கு தான் மருமக இருக்காளே, நீ ஏன்டா சமைக்கிறேன்னு. ஆனா நீ ஒத்தையில கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். அது உனக்கு சந்தோஷமா இருக்குல்ல? மீனாட்சிய ஆட்டோ டிரைவரை பார்க்காத, ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டா பார்க்கணும்.